இது ரொம்ப பாவம் பா ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில கல்யாணம் கூட ஆகாம இருக்கலாம் ஆனா கண்ணேதல் ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு இருபது வருஷமா தொடாம இருந்திருக்காருடா மாப்பிள இது ரொம்ப கொடுமை கொடுமையோ கொடுமைப்பா கொடுமை சார் சார் உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது சார் இன்னொரு இணைஞ்சு பட்டான்

அவள அடைக்கி நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னா நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்ப கட்டி கொடு நான் கட்டி கொடுப்பேன் அதை கேட்க நீ யார என் பொண்ண என் மாப்பிளைக்கு நான் கட்டி கொடுப்பேன் அதை கேட்க நீ யார பாட்டுலேஷன் ரொம்ப சவுண்ட் விடுற பொண்ணு அசிங்கமா இருக்கும் போல் கல்யாணம் பண்றதை பத்தி இல்ல மாப்பிள்ள ஆனா அதுக்கு குறுக்க நிக்கிறதே என் பொண்டாட்டியா தான் இருக்கும் ஏன்னா அவ பயங்கரமான கிரிமினல் அவ ரூட்லயே போனாதான் நீ என் பொண்ண கல்யாணம் பண்ண முடியும் அதனால நீ எங்க ஊருக்கு வர்ற என் பொண்ண சைட் அடிக்கிற

நீ இன்ன ஆளையே முடிசா பார்க்கல அதுக்குள்ள டிரிமுக்கு போய்டியா ஓகே நல்ல மாப்பில நல்ல மாமனாரியா நாரியா ஒருத்தினுக்கு கண்டுக்குது ஒருத்தினுக்கு போடாமலே கண்டுக்குது எப்பா என்ன ஆளை உடுக்குடா மாமா இதெல்லாம் சீக்கிரம் முடியிற காரியம் இல்ல இதுக்கு நாம வேற ஒரு ரூட்ட புடிச்சாதான் சரிப்பட்டு வரும் என்ன ரூட் அது அத்தை அம்மணியை பார்த்தா பெரிய பந்தா பாத்தியா தெரியும் அதுகளை நாம மடக்கணும்னா அதுக்கு ரேஞ்சுக்கு நம்ம ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணாதான் முடியும் அதுக்கு கொஞ்சம் டுபா கூற வேலையில பண்ணும் டுபா கூறா அது நீ அது தெரியாதா வாட் இஸ் திஸ் அட கனடி என்ன பனி டுபாகர் தெரியாதா ஐயா யோ டுபா கூறனா இருக்கறத இல்லேன்னு சொல்லணும் இல்லாத இருக்குன்னு சொல்லணும் எங்களுக்கு 50 கப்பல் ஓடுது 500 லாரி ஓடுது 300 ரயில் ஓடுது வண்டி ஓடுது மாடு ஓடுது அது ஓடுறது அடிச்சு உடனும் அதுக்கு பேரு தான் டுபாகர் இது புழுகிறது தட் இஸ் ஓல்ட் ஃபேஷன் துபாய் கோ டகாட்டி தட் இஸ் லேட்டஸ்ட் என்னமாப்ல கார்ட் என்னன்னு டைம் டேபிள் தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும்னு நினைக்கிறேன் என்ன பண்ணு என்ன மாப்ள நீ பேசுற அந்த மானு கட்டு போய் லவ் பண்ணுங்கன்னு சொன்னா அதுக்காக என்ன அம்மனி கால் கெழுவு கை கழுவு மூச்சு கெழுவு இதெல்லாம் நீ பேசுற ச